வருகின்ற சுதந்திர தினத்திற்கு வித்தியாசமான ஒரு ஓவியத்தை வரைந்துள்ளேன். இந்திய தேசத்தின் ஆணி வேர்கள் நம் தேச தலைவர்கள் என்ற நோக்கில் மரத்தின் அடி ஆணி வேரில் நம் தேச தலைவர்களின் ஓவியங்களை வரைந்துள்ளேன். இதில் மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, பகத்சிங், காமராஜர், சுபாஷ் சந்திரபோஸ் போன்ற 20 தலைவர்களின் ஓவியத்தை வர்ணத்தோடு வரைந்துள்ளேன். இதில் பச்சை, சிவப்பு, வெள்ளை, நீலம், மஞ்சள் போன்ற கலர்களை பயன்படுத்தி தொடர்ந்து 3 தினமாக இந்த ஓவியத்தை வரைந்துள்ளேன். பள்ளி மாணவர்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில், குழந்தைகள் மத்தியில் நம் தேச தலைவர்களின் மகத்துவத்தையும் வீரத்தையும் பெருமிதத்தையும் போற்றும் விதமாக, நினைவு கூறும் விதமாக, விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த ஆணி வேரில் தேசத் தலைவர்களின் ஓவியத்தை வரைந்துள்ளேன். இதற்கு முன்பு போன சுதந்திர தினத்தன்று சீதாப்பழத்தில் அதில் உள்ள சிறிய கணுவில் 20 தேச தலைவர்களுடைய ஓவியத்தை வரைந்துள்ளேன். கண்களில் தேசிய கொடியை வரைந்து தேசிய கொடியை கண்ணிமைபோல் காப்போம் என்று ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று வரைந்துள்ளேன். இப்படி ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தினத்தன்று நம் தேச தலைவர்களின் மகத்துவத்தை, பெருமையை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக வரைவதை வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கின்றேன். இதில் இந்திய வரைபடமும் தேசிய கொடியும் 79வது சுதந்திர தினம் என்பதை குறிப்பிடும் விதமாகவும், இந்திய தேசத்தின் ஆணி வேர்கள் நம் தேச தலைவர்கள் என்று இந்த வித்தியாசமான ஓவியத்தை வரைந்துள்ளேன். Kovai Kuniyamuthur UMT ராஜா.